அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியிலிருந்து அதிக பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்துள்ளது. அநேகமாக அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய செய்தித்தாளில் வந்திருக்கும். இன்று வந்து வந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்துள்ள தினத்தந்தி இதழிலிருந்து மாநில ஆள்சேர்ப்பு நிலையம் இதற்கான பணியாளர் தேர்வு அறிவிப்பு. முந்நூற்றி எழுபத்தி ஏழு உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை உங்களுக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த எழுத்து தேர்வு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடைபெறவுள்ள தேர்வு. மற்றும் இந்த விண்ணப்பங்கள் இணையதளம் மூலியமாக இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை விண்ணப்பங்கள் வரவேற்பதாக இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி, கூட்டுறவு பயிற்சி, வயது வரம்பு, இடஒதுக்கீடு, எழுத்துத் தேர்வுக்கான பாடத்திட்டம், தேர்வு கட்டணம், விண்ணப்பிக்கக்கூடிய முறை அனைத்தும் மாநில ஆள்சேர்ப்பு இணையதளம் W W W dot T N C O O P S R B dot இன்ங்கிற முகவரியில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் ஒரு அறிவிப்பு தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்துள்ளது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு உதவியாளர் பணியிடங்களுக்கான நேரடி தேர்வு. இந்த தஞ்சை மாவட்டத்து தேர்வு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நடப்பதாக சொல்லியிருக்காங்க. இவங்களும் விண்ணப்பிக்கும் வந்து இணையதளம் மூலியமாக த்ரூ ஆன்லைன் ஒன்லின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு நாற்பத்தஞ்சு கடைசி நாளாக சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பங்கள் அனுப்பக்கூடிய முகவரி W W dot D R B T N J dot இன்னுங்கிற முகவரியை இவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒன்று உங்கள் மாவட்டத்தில் வந்துள்ள இன்றைய நாளிதழ்களை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அறிவிப்புகள் வந்திருக்கும். அதனை பயன்படுத்தி கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடித்தவர்கள் மற்றும் வேறு யாருக்காச்சும் வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து விண்ணப்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆர்சிசி மையத்தின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.